அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற சொல்ல வேண்டிய சூழலுக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா ஆங்கில புத்தாண்டை மிகப்பெரிய அளவில் கொண்டாடுறோம். இது தவிர இங்கு பல்வேறு புத்தாண்டுகளும் கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆகையால் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய சூழலுக்கும் நம்ம வந்துட்டோம். ஆனால் இந்த காணொலி எதற்கு அப்படின்னா வாழ்த்துக்கள் சொல்வதற்கு மட்டும் இல்லை. இப்படி தமிழர்கள் கொண்டாடக்கூடிய அனைத்து ஒரு கொண்டாட்ட நிகழ்வுகள் இருக்கட்டும், பண்டிகைகளாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது ஏன், யார், எதற்காக ஏற்படுத்துகிறார், அதனால் யாருக்கு லாபம், இதை வந்து நீங்கள் ஒரு கேள்வியாக எழுப்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை உருவாக்கியிருக்கேன். நிச்சயமாக அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புவீங்க. அதன் மூலமாக இந்த சமூகத்தில் ஒரு நல் மாற்றம் வரும் என்ற முழு நம்பிக்கையோடு இந்த காணொலியை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். கேள்வியை இன்றிலிருந்து நீங்கள் எழுப்ப துவங்குங்கள். நீங்கள் கொண்டாடுங்க. என்ன தகவல் இன்னைக்கு உங்களுடைய செவிக்கும் காட்சிக்கும் கிடைக்கிறதோ அதன் அடிப்படையில் கொண்டாடுங்க. ஆனால் இந்த கேள்வியை கேட்க துவங்குங்க. அதன் மூலமாக நம் சமூகத்தில் ஒரு நல் மாற்றமும் இந்த மனித குலத்திற்கு ஒரு நல் விடிவும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் இந்த காணொலியை கொண்டு வந்து சேர்க்கிறேன். பலரிடமும் இதை கொண்டு போய் சேருங்கள். நன்றி, வணக்கம்.